வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். 6 மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த 6 மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற 2 வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த 6 மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதி ஆரம்பித்து நவம்பர் 15 வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்க போகிறார். அதை பற்றிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த சனி பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுற ஒரு கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தால் குரு, சனி, ராகு, கேது. ஏன்னா இவங்க எல்லாமே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னா 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து ஒரு ராசியை வந்து கடக்கும். அதே மாதிரி குரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்து ராசியை கடக்கும். ராகு கேதுக்கள் வந்து 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை கடக்கும். அதனாலதான் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுது. போக இந்த ராகு கேது சனிங்கிறது வந்து தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களாகவும், குரு என்பவர் வந்து நன்மையை கொடுக்கக்கூடிய கிரகங்களாகவும் இருக்கிறதுனால தான் இந்த கிரகங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இது பண்றோம். மோரோவர் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதோ, இல்லை ஒரு சனி வக்ரம் பெறுவதோ, இல்லை ஒரு சனி ஜென்ம சனியாகவோ ஏழரை சனியாகவோ ஒரு ராசிக்கு வரும் பொழுது அதை ரொம்ப பயந்து ஆக்சுவலாக வந்து எடுத்துக்கிறாங்க. பயந்து எடுத்துக்கிறத விட அதை பார்த்து ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம். ஏன் அப்படின்னா சனி வந்து கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முன் ஜென்மத்தில் செய்த கர்ம பலன்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வைக்கக்கூடியது அந்த சனி. ஸோ அந்த சனி பகவான் தன்னுடைய ராசிக்குள்ள நுழையும் பொழுது எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகிறாரோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம், அதனால் பாதிக்கப்பட்ட அதுல இருந்து எப்படி நாம தப்பிக்க முடியுமா அப்படிங்கிற இன்னொரு பயம் ஒரு பக்கம். ஸோ அதனாலதான் இந்த சனிக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி மகர ராசிக்கு வந்து ஏழரை சனியாகவும், கும்ப ராசிக்கு ஜென்ம சனியாகவும், மீன ராசிக்கு ஏழரை சனியாகவும் இப்போ போயிட்டு இருக்குது. இந்த போயிட்டு இருக்கிற ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருந்தா பரவாயில்ல. இப்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா வக்ரம் ஆகுது. வருகின்ற ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15, அதாவது கிட்டத்தட்ட 140 நாட்கள் வக்ரகதி அடையுது. இந்த வக்ரகதியில் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா? ஏற்கனவே கொடுக்கக்கூடிய அந்த ஜென்ம சனியாகட்டும் ஏழரை சனியாகட்டும், அந்த சனி ஏற்கனவே கொடுக்கக்கூடிய பலன்களிலிருந்து ஏதாவது மாறுபடுமா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு சில மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்கிறது. ஏற்கனவே சாதாரணமாக இருக்கும் பொழுது கொடுக்கின்ற பலனை விட கொஞ்சம் வக்கரகதியில் இருக்கும் பொழுது பலன்கள் கொஞ்சம் வேற மாதிரியா தான் மாறுது. ஸோ அந்த வகையில இந்த 140 நாட்கள் எதை கொடுக்கும் எதை கெடுக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, பொதுவாக வந்து இந்த ஏழரை சனியோ ஜென்ம சனியோ யாரை பாதிக்கும்? ஏன்னா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த சனி என்பவர் ஏழரை சனி நமக்கு வந்துட்டாலே போதும், நமக்கு ஏழரை சனி நடக்குது, அதனாலதான் வந்து எனக்கு எதுவுமே வந்து சரியா நடக்க மாட்டேங்குது, என்னோட வருமானம் கிடையாது, என்னோட குடும்பம் வந்து நிம்மதியா இல்லை, அது எல்லாமே வந்து ஏழரை சனினாலதான் நடக்குது அப்படின்னு. ஏழரை சனி உள்ள நுழைஞ்சிட்டாலே போதும், ராசிக்கு முன்னாடியோ பின்னாடியோ இல்லை ராசிலேயோ நுழைஞ்சிட்டா போதும், உடனே எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த ஏழரை சனி தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறது. நார்மலா அப்படி கிடையாது. ஏழரை சனி அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்படுறவங்களும் இருக்காங்க, ஜென்ம சனியால் பாதிக்கப்படுறவங்களும் இருக்காங்க. ஆனா ஜென்ம சனி வந்துட்டாலே வந்து எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கும்ப ராசியில வந்து சனி நிற்கிறார் ஜென்ம சனியாக. இப்போ கும்பராசிக்காரங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்களான்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பா இருக்காது. நீங்களே கேட்டு பாருங்க. நிறைய கும்பராசிக்காரர்களை நீங்க சந்திக்கிறப்ப நீங்க கேட்டு பாருங்க, நீங்க என்ன ராசின்னு கேட்டு கும்பராசியாக இருந்தால் கேட்டு பாருங்க, ஜென்ம சனினால உங்களுக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லக்கூடும். ஏன்னா அந்த சனிங்கிறவர் அந்த ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி ஏழரை சனியாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன் கிடையாது. அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள், அவரவர்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற சனியினுடைய நிலை, ஸோ அதெல்லாம் பொறுத்து தான் வந்து உங்களுக்கு அந்த சனியினுடைய கர்ம பலன்கள் இருக்கும், உங்களை அனுபவிக்க வைக்கும். ஸோ அதனால வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்னு எடுத்துக்காதீங்க. உங்களோட ஜாதகத்துல சனி எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களையும், எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறதோ அதற்கேற்றாற்போல் உங்களுக்கு கெடு பலன்களையும் வந்து கொடுக்கக்கூடியது. மேலும் ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா ஏழரை சனி. ஏழரை சனின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 30 வயதிற்கு மேல் உங்களுக்கு ஏழரை சனி பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கிறேன். ஏன்னா சனி வந்து 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு மாறுது அப்படின்னா 12 ராசிகள் வந்து கடந்து வர்றதற்கு 30 வருடங்கள் ஆகும். ஸோ ஒருவருக்கு 30 வருடங்களுக்கு மேல் வயது இருந்தால் ஏற்கனவே ஏழரை சனி வந்து ஏழரை சனினால வந்து அவர் தாக்கப்பட்டிருப்பார். ஸோ இரண்டாவது முறை ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சனி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தயவு செய்து பயப்பட வேண்டாம். நீங்க ஏழரை சனி உங்களுக்கு நடக்குது, எனக்கு எதுவுமே சரியா நடக்கலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் கண்டிப்பா கவனிக்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் சனியினுடைய நிலை எப்படி இருக்கு? சனியினுடைய நிலை நல்லாவே இருக்கு, இருந்தாலும் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நடப்பு தசாபுக்திகள் பாருங்க. நடப்பு தசாபுக்திகள் உங்களுடைய ஜாதகத்தில் சரியான நிலையில் இல்லாமல் இருந்தால் நீங்கள் பாதிக்கப்படுவது தசாபுக்தியினாலதான் தவிர ஏழரை சனியினால அல்ல. ஸோ இந்த விஷயத்தை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. சனி அது யாரை பாதிக்கும் யாரை பாதிக்காது அப்படிங்கிறத கொஞ்சம் கிளியராக புரிந்து கொள்ளுங்கள். அதற்கப்புறமா நாம வீடியோக்குள்ள போகலாம். ஏன்னா இந்த சனியினுடைய விளக்கம் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அடுத்து சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக வந்து விளங்காது. ஸோ ஒருத்தருக்கு சனி ரொம்ப, இப்போ நம்ம சொல்ல போற பலன்களுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சனி மோசமான நிலையில் உள்ளவர்களுக்கு ஒரு தீய பலன்களையும், சனி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு வந்து நற்பலன்களையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு கொஞ்சம் கிளியரா தெரிஞ்சுக்குங்க. சரி, இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி ஏழரை சனி வக்ரம் பெறுகிறது இப்பொழுது. மகர ராசிக்கு வந்து ஆக்சுவலாக கடைசி ஒரு 2.5 ஆண்டுகளான ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அதில் இப்போ சனி வந்து வக்ரம் பெறுகிறார். ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 140 நாட்கள். எதை கொடுப்பார் எதை கெடுப்பார் அதைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராசிக்கு இரண்டாம் இடத்துல இப்போ உட்கார்ந்து வக்கரமாகிறார். அப்படிங்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திரும்ப திரும்ப செயல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு இடத்துல வருமானத்துக்காக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அந்த அதே இடத்துல மறுபடியும் நீங்கள் ஜாயின் பண்ணி அதே மாதிரியான வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே இன்ட்ரோல சொன்ன மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தில் சனி எந்த நிலையில் உள்ளதோ அதை பொறுத்து நல்ல பலன்களும், சப்போஸ் சனி சரியில்லாத நிலையில் இருந்தால் தீய பலன்களும் இப்போ சொல்ல போற விஷயங்கள்ல கிடைக்கக்கூடும். மகர ராசிக்காரங்க இந்த 140 நாட்கள் பார்த்தீங்கன்னா பேசினதையே திரும்ப திரும்ப பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்க பேசுறது திரும்ப திரும்ப பேசுனதையே நீங்க பேசுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி பிரிந்திருந்த குடும்பங்கள், இப்போ சப்போஸ் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஊர்ல போய் வேலை பார்க்குறாரு, குடும்பம் ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் வந்து ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் மறுபடியும் திரும்ப வந்து குடும்பத்தோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. போக குடும்பத்துல வந்து பிரச்சனையாகி இரண்டாக பிளந்து கிடக்கும் குடும்பங்கள் இப்போ ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்தை தன்னோட 3ஆம் பார்வையாக சனி கொடுக்கிறார். சுகஸ்தானம். சுகஸ்தானம் அப்படிங்கும்போது மரணப்படுக்கையில், அதாவது ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருந்தவங்கெல்லாம் இப்போ ரெக்கவர் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வக்ரம் இல்லையா? வக்ரம் அப்படின்னா அந்த பழைய நிலைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து கொண்டு வரும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருந்தவங்க இப்போது கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு திரும்புறதுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். போக 4ஆம் இடம் அப்படிங்கிறது நிலம், வீடு, நிலத்தை குறிக்கக்கூடியது. ஸோ ஏற்கனவே ஒரு நிலம் பார்த்துட்டு இல்லை ஒரு வீட்டை பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்தவங்க இப்போ மறுபடியும் அதே நிலத்தையோ அல்லது அதே வீடையோ போய் வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அப்படி ஏதாவது மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஐடியா இருந்ததுன்னா தாராளமாக இப்போ மூவ் பண்ணலாம், அது சக்சஸ்ஃபுல்லாக முடியும். அதே மாதிரி 8ஆம் இடத்தை தனது 7ஆம் பார்வையாக கொடுக்கிறார் சனி வக்கரமாகி. அப்படிங்கிறப்போ 8ஆம் இடத்தில் மரணப்படுக்கையில் இருப்பவர்கள் மரணத்திலிருந்து தப்பித்து இப்பொழுது ரெக்கவர் ஆகி வரலாம் வீட்டுக்கு. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இப்போ இருக்கு. போக ரொம்ப நாளாக இன்சூரன்ஸ் போட்டு கட்டாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அதை கட்ட ஆரம்பிப்பீங்க. மறுபடியும் அதை புதுப்பிக்கிறதுக்காக, உயிர்ப்பிக்கிறதுக்காக, ரினியூவல் பண்ணுறதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து அந்த இன்சூரன்ஸை மறுபடியும் வந்து கட்டுறதுக்காக வருவீங்க. போக ஏதாவது சர்ஜரி பண்ணியிருந்தீங்கன்னா அதே சர்ஜரியிலே வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. போக இந்த வக்கரகதியில் இருக்கும் காலங்களில் வந்து நீங்கள் சர்ஜரிக்கு போகிறதையும் தவிர்க்கிறதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்கள். ஏன்னா செய்த சர்ஜரியை வந்து மறுபடியும் திரும்ப செய்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்தை வந்து சனி தனது 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால. ஸோ அதனால இந்த டயத்தில் வந்து நீங்கள் சர்ஜரியை அவாய்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கும். 11ஆம் இடத்தை தனது 10ஆம் பார்வையாக கொடுக்கிறார் மகர ராசிக்கு. ஸோ எதுலேயுமே வந்து இரட்டிப்பு திருப்தி இருக்கும் உங்களுக்கு. ஆசைகள் நிறைவேறிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்பான திருப்தி இருக்கும் உங்களுக்கு. பரவாயில்ல, நம்ம இதைத்தான் எதிர்பார்த்தோம், அந்த டபுள் மடங்காக நமக்கு கிடைச்சிருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரியான இரட்டிப்பு சந்தோஷம், இரட்டிப்பு திருப்தி இருக்கும் உங்களுக்கு. லாபங்கள் அதிகமாக வந்து ஆக்சுவலாக வந்து இருக்கும். பேராசைகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு பேராசை அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ கண்ட்ரோல் your self அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி கொஞ்சம் மகர ராசிக்காரர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு பழகிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஏழரை சனி உங்களுக்கு வக்கரமாகுது இல்லையா, அந்த 140 நாட்கள், இந்த டயத்தில் நீங்கள் பேராசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெரு நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி வக்கரம் அப்படிங்கிறது கடைசி 2.5 ஆண்டுகள் இருக்கிறது. ஸோ அந்த 2.5 ஆண்டுகளும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல சுபமாக சுபீட்சமாக போகணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். முதல்ல சொன்ன மாதிரி உங்களோட ஜாதகத்தில் சனியினுடைய நிலையை பொறுத்து மட்டுமே வந்து இந்த ஏழரை சனி வக்கரம் பெறுவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறதா அல்லது கெடு பலன்களை கொடுக்க போகிறதா, நான் சொல்ல பாயிண்ட்ஸில் அதில் எது எப்படி கொடுக்க போகுது அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் உள்ள சனியினுடைய நிலையை பொறுத்து இருக்கும். ஸோ எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த ஏழரை சனி வக்கரம் பெறுவது நன்மையே கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்தடையும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் நன்மை அடையட்டும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல வீடியோவோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.